ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி ஒரு வண்டி வெள்ளத்தில் போன வண்டியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி செக் பண்ணி வந்து வாங்குறதுங்கிற பற்றி தான் ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி ஆல்ரெடியே நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து ஒரு கார் எப்படி பார்த்து வாங்குறது முன்னாடி நம்ம நிறைய வீடியோஸ் வந்து பண்ணியிருக்கோம். இப்போ அந்த சீரீஸை திருப்பி வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் நான் ஸ்பெசிஃபிக்காக நிறைய இடங்கள்ல நான் தேடின வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சொல்லிடுவாங்க ஃப்ளட் எஃபெக்டாக இருக்கும் அந்த வண்டின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அந்த வண்டி எப்படி பார்த்து வாங்குறது அப்படிங்கிறத பற்றி இது வரைக்கும் நான் வீடியோஸ் எல்லா பக்கமே நானும் நிறைய இடங்களில் சர்ச் பண்ணி பார்த்துட்டேன். தெளிவான வீடியோ எங்கேயுமே இல்லை. நீங்கள் கூட சர்ச் பண்ணி பாருங்க. நம்ம இன்னைக்கு பண்ண போகிறது கண்டிப்பாக ஒரு தெளிவான வீடியோவாக இருக்கும். அரௌண்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடங்களையுமே யூஸ்டு கார் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்களும் இதில் வந்து நிறைய வந்து இருக்கும். அண்டு மக்களுக்கும் இதை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து தெரியும் இந்த வீடியோவில் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி கண்டென்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் வேணுமா அப்படிங்கிறத மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இன்னைக்கு நீங்கள் நிறைய தெரியாத விஷயங்கள் நிறைய விஷயங்களை இதில் வந்து கற்றுக்கிற போறீங்க. ஸோ தெரிஞ்ச விஷயமா இருந்து உங்களுக்கு ஆல்ரெடி இதெல்லாம் தெரியும் அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நீங்கள் இதை பற்றி நிறைய பேர் தெரியாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு மஸ்ட்டாக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் பொறுத்த அளவுக்கு சென்னையில் நிறைய வெள்ளம் ப்ரீவியஸாக போன இயர்ஸாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இருந்த இயர்ஸாக இருக்கட்டும், ஸோ வெள்ளம் இந்த அளவுக்கு வந்து இருந்ததுனால எல்லாருக்குமே சென்னை வண்டி அப்படிங்கும் போது அது வந்து மோஸ்ட்டாக எல்லா வண்டியுமே ஃப்ளட் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கலாம். அதை ரெடி பண்ணியிருப்பாங்க. அந்த ரெடி பண்ணதை நம்ம எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது, இல்லை அந்த ஒரு ஃப்ளட் எஃபெக்ட் ஆன வண்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிற பற்றி ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். பாலா கார்ஸில் சொல்லி இந்த வண்டி நம்ம வந்து செப்பரேட்டாக தனியாக எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு எந்த விதமான ஃப்ளட் எஃபெக்டோ அந்த மாதிரி கிஸ்டிஸ் எதுவுமே கிடையாது. பட் ஆனால் இதை வச்சு தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வண்டி எவ்வளோ நீட்டாக இருக்குங்கிறதையும் அண்ட் இதில் எப்படி இருக்கும், நீங்கள் ஒரு சென்னை வண்டியாக இருக்கட்டும், இல்லை திருநெல்வேலி வண்டியாக இருக்கட்டும், தென்காசி வண்டியாக இருக்கட்டும், நாகர்கோவில் வண்டியாக இருக்கட்டும், எந்த ஊர் வண்டியாக இருக்கட்டும், ரிஜிஸ்ட்ரேஷனை வச்சு மட்டுமே நீங்கள் முடிவெடுக்காதீங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பொறுத்தளவுக்கு முன்ன ஒரு ஓனர் மாறியாச்சுனாலே கண்டிப்பாக மேபி அது சென்னையிலையும் ஓடி இருக்கலாம், சென்னை வண்டி கோயம்புத்தூர்ல ஓடி இருக்கலாம், கோயம்புத்தூர் வண்டி சென்னையில் ஓடி இருக்கலாம், என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். ஒரு வண்டி ஃப்ளட் எஃபெக்டாக இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அந்த வண்டியினுடைய பாடி குவாலிட்டி எப்படி இருக்குது அண்ட் அந்த பெயிண்டிங் கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிற பற்றி நீங்கள் வந்து பார்க்கலாம். ஏன் இதை வச்சுமா கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். ஒரு வண்டி இப்போ நீங்கள் ஃப்ளட் எஃபெக்டடாக இருந்துச்சு அப்படின்னா அந்த டைமிங்கில் மேபி அந்த இடத்துல வந்து சின்ன சின்ன கரைகள் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து படிஞ்சிருக்கும். ஸோ அது வந்து வச்சு நீங்கள் உங்களால் வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ அது எந்த மாதிரி இடங்கள் அப்படிங்கிறத காமிக்க அப்படியே முன்னவாங்க. ஸோ இந்த மாதிரி பர்டிகுலர் காரில் சில இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மக்காட் பக்கம் வந்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல இந்த டீப்பாக வரக்கூடிய இடங்கள்ல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த சின்ன சின்ன டஸ்ட்டு, அதுவும் அந்த எப்படி சொல்றது, அந்த மழை துளிகள் அந்த மாதிரி சேறு சகதி அந்த மாதிரி இருக்கிறது கூட இருக்கலாம். இதை வச்சு உங்களால் வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஃப்ளட் எஃபெக்ட் அப்படின்னா இதை வந்து நம்ம ஒரு 3 விதமாக பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து எடுத்த உடனே ஒரு வண்டி இருக்குது அப்படின்னா லோயர், இது வந்து ஃபர்ஸ்ட் லெவல், இது ஃபர்ஸ்ட் லெவல், இது செகண்ட் லெவல், இது தேர்ட் லெவல். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு 3 விதமாக வந்து பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் லெவலை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா அண்டர் சேஸை நீங்கள் வந்து பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும். அந்த அண்டர் சேஸை பார்க்கும் போதே அந்த இடத்துல ரஸ்ட் ஃபார்ம் ஆயிருக்கா. அதே மாதிரி ஏன் ரஸ்ட்டு சொல்கிறோம் அப்படின்னா முக்கியமாக அடிக்கடி வந்து தண்ணி வந்து படும். இது வந்து எந்த மாதிரி வண்டிகளுக்கு வந்து சூட்டபிளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை வண்டி மட்டும் கிடையாது, எங்கெல்லாம் வந்து தண்ணிகள் வந்து அதிகமாக தேங்கி இருக்க இடங்கள்ல வண்டி அதிகமாக ஓடுதோ அது அந்த வண்டிகள் எல்லாமே கண்டிப்பாக அந்த அடியில் இருக்கக்கூடிய பார்ட்ஸில் கண்டிப்பாக வந்து அந்த டஸ்ட்டாக இருக்கட்டும் அது எல்லாமே நமக்கு பார்க்கும்போதே தெரியும் இந்த வண்டி எந்த அளவுக்கு மெயின்டைன். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது, இதை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுனா கண்டிப்பாக அதை வந்து ரெக்கவர் பண்ண முடியும். ஸோ அதனால ஃப்ளட் எஃபெக்ட் வண்டியாக இருந்தால் கூட அதை ரெடி பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா மேக்ஸிமம் நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணுவாங்களா, வாட்டர் வாஷாக இருக்கட்டும் கம்ப்ளீட்டாக வந்து பண்ணிடுவாங்க. ஸோ இதை வச்சு நம்மளால வந்து கண்டுபிடிக்க முடியாது. அண்ட் இதில் நமக்கு ஏதாவது மேஜராக இது ப்ராப்ளம் ஆகுமா அப்படின்னு கேட்டால் சேஸோ அந்த சைடில் எதுவுமே அரிப்பு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த வண்டியால் நமக்கு வந்து பாதிப்பு கிடையாது. ரெண்டாவது ஸ்டெப்பை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஃப்ளோர் லெவல், அதாவது ஃப்ளோர் லெவலுங்கிறது எதை சொல்கிறோம் அப்படின்னா அப்படியே இந்த பக்கம் வாங்க, அப்படியே உள்ள வாங்க. ஃப்ளோர் லெவல் அப்படிங்கும்போது இதுதான் உங்களுக்கு வந்து ஃப்ளோர் லெவல். ஃபர்ஸ்ட் வந்து டயர் லெவல் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் ஃப்ளோர் லெவல் அப்படிங்கிறது இது. ஸோ இந்த இடத்த நீங்கள் செக் பண்ணுறதுக்கு இந்த பிளாப் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதை எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல ஏதாச்சும் ரஸ்ட் இருக்கா அதை நம்ம செக் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த இடத்துல இந்த இந்த இதெல்லாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, நட்டெல்லாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. இந்த இடங்கள்லாம் வந்து கண்டிப்பாக சகதியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இதில் நீங்கள் மேலே பார்க்குறத விட இதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து, ஏன்னா எல்லாருமே வந்து மேலே வந்து ஒரு ஃப்ளட் எஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ரிசால்வ் பண்ணிடுவாங்க. பட் ஆனால் இங்கெல்லாம் மேஜராக வேலை பார்க்கணும்னு யாருமே நினைக்க மாட்டாங்க, அதனால அங்கே இருக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் then இந்த இடத்த யாருமே பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து கண்டுக்கிற மாட்டாங்க. ஏன்னா உள்ளெல்லாம் ரெடி பண்ணுவாங்க, பட் ஆனால் இங்கே நம்ம இதை பார்த்தோனாலே கண்டிப்பாக வந்து இருக்கும். ஸோ இதுலேயும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா சில பேர் மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் வச்சிருப்பாங்க, ஃப்ளோரை க்ளீன் பண்ணுவாங்க, அடிக்கடி க்ளீன் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்படி க்ளீன் பண்ணா கூட அந்த தண்ணிகள் நின்று கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல அரிப்பு ரஸ்ட் வந்து வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன்ல அது வந்து ஃப்ளட் எஃபெக்ட் தான் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா இதுல மேட் போட்டிருப்பாங்க. இந்த மேட்டை எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த மேட்டுமே மெயின்டெனன்ஸ் எனக்கு இதாக இருக்கு அப்படின்னா, ஸோ இதுல உள்ள இந்த இடங்கள்ல இந்த கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் கரெக்டாக இந்த மேட்டெல்லாம் எடுத்துட்டு இதுலலாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ இது வந்து நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. பட் ஆனால் இதே இடங்கள்ல கண்டிப்பாக அந்த டீப் டஸ்ட் அப்படிங்கிறத வந்து யாருமே வந்து கண்டுக்கிற மாட்டாங்க. வாங்க அப்படியே பேக் சைடு வாங்க.
பின்னாடி பகுதியில் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இது, தென் இந்த இடங்கள்ல இந்த நம்பர் பிளேட்டாக இருக்கட்டும், இந்த நம்பர் பிளேட்டுக்கு மேல் பக்கமாக இருக்கட்டும், இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த டஸ்ட் அப்படிங்கிறது வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த லைட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த லைட்டோட கார்னர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து மேபி சர்வீஸ் பண்ணியிருக்காங்க, டெய்லி அப் டு டேட்டில் கரெக்டாக சர்வீஸ் பண்ணிருந்தாங்கன்னா இதை உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. மேபி உங்களுக்கு அப்படி ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னா ஒரு தண்ணியில் நின்ன வண்டியாக இருந்துச்சு அப்படின்னா மேக்ஸிமம் ஸோ இந்த இடங்கள்ல எடுத்து பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதில் இருக்கு பார்த்தீங்களா இந்த ஒரிஜினாலிட்டி டாட்டை பாருங்க. ஸோ இந்த மாதிரி டாட்ஸ் வந்து இருக்காது. இதில் பார்த்தாலே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். ஸோ இந்த மாதிரி டாட்ஸ் எல்லாமே வந்து இருக்காது. மேக்சிமம் தண்ணி எல்லாமே இதில் தான் வந்து கெட்டி நிற்கிறதுனால இதெல்லாம் வந்து மேக்சிமம் யாரும் வந்து ரெடி பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. ஒரு வண்டியை ரெடி பண்ணுவாங்க, ஆனால் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வந்து நினைக்க மாட்டாங்க. ஒரு இடத்துல நீங்கள் வேலைக்கு எவ்வளோ பெரிய கம்பெனியில் கொண்டு வேலைக்கே விட்டாலும் சரி, ஸோ இந்த மாதிரி பர்டிகுலர் இடங்களை உங்களால் வந்து நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். இந்த இடத்துல மேட் இருக்கு, இதுலையுமே மேட் இருக்கு. இந்த மேட்டை எடுத்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த இடத்துல இருக்கு பாருங்க இந்த ஃபைபர் மெட்டீரியல். இந்த மெட்டீரியலை ஓப்பன் பண்ணா கூட உங்களுக்கு தெரியும், ஏன்னா தண்ணி உள்ளே நிற்கும் கண்டிப்பாக. ஸோ இந்த சைடு பாருங்க, எல்லா இடத்தையுமே மேஜராக வந்து வேலை பார்த்துருவாங்க. ஆனால் இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துக்குள்ளெல்லாம் யாரும் வேலை பார்க்கணும்னு நினைக்க மாட்டாங்க. வெளியே க்ளீன் பண்ணிடுவாங்க. உள்ள கண்டிப்பாக டஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ளட் எஃபெக்ட் கண்டிப்பாக வந்து ஆயிருக்குன்னு அர்த்தம். இந்த இடத்துல மட்டும் கிடையாது, இந்த டோர் பேடை கழட்ட முடியும். இந்த டோர் பேடை கழட்டி பார்த்தா கூட உள்ளே இருக்கக்கூடிய காம்போனன்ட்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். தென் அடுத்து நம்ம மூணாவது லெவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லெவல் வந்து ஒரு சீரியஸான லெவல்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸை வந்து ரெடி பண்ணுறாங்க, அதை நீங்கள் வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். சீட் லெவல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சீட் லெவல் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா எங்கே பார்த்தாலுமே தெரியாது, நீங்கள் எங்கே பார்த்தாலும் கண்டே பிடிக்க முடியாது. பட் ஆனால் இந்த சீட்டுக்கு அடியில் நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன் பாருங்க. சீட்டோட அடிப்பாகத்தில் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்ப்ரிங் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்ப்ரிங் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளட் எஃபெக்ட் ஆன வண்டியில் உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா துருவு வந்து அப்படியே இருக்கும், நல்லா தெரியும். இதுவுமே பார்த்தீங்கன்னா வாட்டர் சர்வீஸ் பண்ணும்போது இதை வந்து கண்டிப்பாக வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கும் கண்டிப்பாக வந்து வாய்ப்பு இல்லை. நிறைய பேர் ரீப்ளேஸும் பண்ண மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து கீழே தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடங்கள் எப்படி இருக்குங்கிறதுக்கு ஒரு சாம்பிள் இமேஜ் வந்து ஆட் பண்ணுறேன் பாருங்க. அந்த மாதிரி வந்து துருப்பிடிச்சு போய் வந்து இருக்கும். ஸோ இதுலையுமே மழை தண்ணி வண்டிக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னாலே இந்த அரிப்பு வந்து வரும். ஸோ இதை யாருமே வந்து மேக்சிமம் வந்து கவர் பண்ண மாட்டாங்க, நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். கரெக்டாக பாருங்க. ஸோ இந்த இடத்த நீங்கள் வந்து பார்த்துக்கணும்.
அதுலேயும் பாருங்க, அந்த சைட்லாம் பாருங்க எவ்வளோ ஒரிஜினாலிட்டியாக இருக்குது இந்த வண்டியில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடங்கள்லாம் வந்து துரு வந்து ஈஸியாக வந்து பிடிக்கும். ஸோ இப்போ நம்ம பார்த்த அந்த சீட்டு கீழே இருக்கக்கூடிய ஸ்ப்ரிங் எல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தா கூட உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். நியூவாக சேஞ்ச் பண்ணியிருக்கேன்னா ஏன் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற பற்றி உங்களால் கொஸ்டின் வந்து ஆஸ்க் பண்ண முடியும். அதே நேரத்தில் இதே இது இன்னொரு விஷயம் இன்னொரு இடங்கள்ல நீங்கள் வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த இடங்கள் வந்து யாருமே வந்து மேக்ஸிமம் வந்து ரெடி பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த இடங்களை பாருங்க, அப்படியே வாங்க. இந்த ஸ்டீரிங் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஸ்டீரிங் நேரே கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ராட் டைரக்டாக போகும். ஸோ இப்போ நீங்கள் இந்த ஸ்டீரிங்கை வந்து இது பண்ணும்போது ஸோ நான் தெரியுதா, இந்த ஸ்டீரிங் ராடை பாருங்க எவ்வளோ ஒரிஜினாலிட்டியா இருக்குன்னு சொல்லி. இதே இடத்துல நீங்க இது ஒரு ஃப்ளட் அஃபெக்ட் ஆன வண்டி அப்படின்னா கண்டிப்பா துரு இருக்கும். மண் சின்ன சின்ன அந்த மண் துகள்கள் கண்டிப்பா இந்த இடங்கள்லாம் படிஞ்சிருக்கும். இதை யாரும் வந்து மேக்சிமம் கண்டுக்கிறவே மாட்டாங்க. ஸோ இந்த இடத்த வச்சு நீ உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி இந்த டேஷ்போர்ட் லெவல்லே வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த இடங்கள்ல இருந்து மேல இடங்கள்ல பார்த்தாலே தெரியும். ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் நீங்க கண்டிப்பா வந்து செக் பண்ண போனீங்கன்னா ஃபுல்லா உட்காந்து நீட்டாக பார்த்துருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸோ இதையுமே வந்து மேக்ஸிமம் வந்து டேஷ்போர்டை க்ளீன் பண்ணி யாருமே வந்து மேக்ஸிமம் வந்து அதை வந்து கவர் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால நீங்கள் டேஷ்போர்டு கீழே பார்த்தீங்கன்னாலே கண்டுபிடிச்சிடலாம். அப்புறம் நம்ம இன்ஜின் ரூம் பக்கம் வரலாம். இன்ஜின் ரூம் ஓப்பன் பண்ணியாச்சு. இன்ஜின் ரூமை பொறுத்தளவுக்கு நீங்கள் எங்கே பார்க்கணும் அப்படின்னா அதை மேக்ஸிமம் வெஹிக்கிள்ஸில் நீங்கள் எந்த வெஹிக்கிள் எடுத்தாலும் சரி அந்த இடத்துல கரெக்டாக பார்த்தீங்கன்னா உள்ள இந்த பக்கம் அப்படி காமிங்க, இந்த இடங்கள்ல இந்த கரெக்டாக இந்த கவுல் டாப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடம் வந்து கவுல் டாப்பு. இதுக்கு கீழ்ப்புறமா பார்த்தீங்கன்னா மண் துகள்கள் கண்டிப்பாக இருக்கும். இதெல்லாம் வந்து மேக்சிமம் ரெடி பண்ண மாட்டாங்க. அப்படியே இந்த பக்கம் காமிங்க, இந்த பக்கம் அப்படி உள்ள காமிங்க, இந்த பக்கமுமே அதே மாதிரி தான். அப்படியே உள்ள பார்த்தோம் அப்படின்னா ஸோ இந்த இடங்கள்லாம் தொட்டு பார்க்கணும் கண்டிப்பாக. இந்த தெரியுதுங்களா, அவ்வளோ உள்ள கையை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி பார்த்தோன்னா தான் நமக்கு வந்து தெரியும் இந்த இடங்கள்லாம் அந்த சகதி சேறு அதெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு ஒரு 4 லெவல் இந்த வண்டியில் வந்திருக்கு. நான் 3 லெவல் சொன்னேன். கடைசி லெவல் இந்த டேஷ்போர்ட் லெவல். டேஷ்போர்ட் லெவலை பொறுத்தளவுக்கு இந்த பக்கம் அப்படியே வாங்க. இந்த க்ளோவ் பாக்ஸை ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த க்ளோவ் பாக்ஸை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா க்ளோவ் பாக்ஸுக்கு கமா பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் இந்த இடங்கள்ல எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடங்கள் மேலே வரைக்கும் பார்க்கணும், பார்த்தாலே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக தெரியும். இந்த மாதிரி ஒரு ஒரு லெவல் இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அந்த டயர் லெவல்னு சொல்லலாம். அது வந்து மேஜர் வந்து எல்லா வண்டிகளுக்குமே மேஜராக வந்து டயர் லெவல் அப்படிங்கிறது வந்து அன்றாட டைம்ல வந்து ரீச் பண்ணோம். ஸோ அதை வச்சு உங்களால் வந்து இது வந்து ஃப்ளட் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்டால் கிடையாது. அதை வச்சு நம்மளுக்கு மேஜராக ஏதாவது ஃபால்ட்டான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. சேஸ்கீஸ் துரு பிடிக்காத பட்சத்தில். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் லெவல். ஃப்ளோர் லெவல் உங்களுக்கு வந்து எப்படி பார்க்கணுங்கிறத நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். அந்த ஃப்ளோர் லெவலில் நீங்கள் வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. முக்கியமாக அந்த போல்ட் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து துரு இருக்கா, போல்டு போடக்கூடிய அந்த சீட்டிங் பொசிஷனாக இருக்கட்டும், அதுக்கு கீழ்ப்புறமாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெரியும். அண்ட் அதே இடங்கள்ல நீங்கள் இந்த டோர் பேடை ஓப்பன் பண்ணி பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து அதனுடைய லெவல் கண்டிப்பாக ஒரு லெவல், அந்த ஒரு மழை பெஞ்சு ஒரு வீட்டு சுவத்துல வந்து லைன் போடும் பார்த்துருக்கீங்களா? ஸோ அந்த மாதிரியான லைன்ஸ் வந்து வெளியே இல்லைன்னா கூட வாஷ் பண்ணால் வெளியே போயிடும், உள்ளே போயிடும். ஆனால் டேஷ்போர்டில் மேக்ஸிமம் இந்த டோர் பேடை ஓப்பன் பண்ணி மேக்ஸிமம் வந்து வேலை பார்க்க மாட்டாங்க. அதனால நீங்கள் அந்த டோர் பேடில் பார்த்தீங்கன்னா எந்த லெவலுங்கிறது கூட வந்து துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும். அண்ட் அடுத்த லெவல் பார்த்தீங்க அப்படின்னா சீட்டிங் லெவல். சீட்டிங் லெவலுக்கு நான் சீட்டிங் கீழே நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த இடங்களை மேஜராக வந்து ரெடி பண்ண மாட்டாங்க. நீங்கள் அதனால அதை வச்சு பார்த்துக்கலாம். அண்ட் ஸ்டீரிங் ராடை வச்சு உங்களால் வந்து பார்க்க முடியும். ஸோ அடுத்து டேஷ்போர்ட் லெவல். டேஷ்போர்ட் லெவலுங்கும் போது உங்களுக்கு மேக்ஸிமம் இவ்வளோ லெவல் வரைக்கும் கவர் ஆயிரும். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக உங்களை இன்ஜினை வந்து ஃபுல்லாகவே வந்து பிரித்து வேலை பார்த்து ரெடி பண்ணி தான் வச்சிருப்பாங்க கண்டிப்பாக. ஸோ இன்ஜின் வைஸ் உங்களால் கண்டுபிடிக்க முடியலைன்னா கூட ஸோ இந்த இடத்த டேஷ்போர்டை நீங்கள் வந்து சின்ன சின்ன ஓப்பன் பண்ணுற இடம் இருக்கும். க்ளோவ் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, க்ளோவ் பாக்ஸை ஓப்பன் பண்ணி உள்ள க்ளோவ் பாக்ஸுக்கு அடியில் நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். கம்பெனி சர்வீஸாக இருக்கிற பட்சத்தில் உங்களால் வந்து அதை வந்து ஹிஸ்ட்ரியில் வந்து உங்களால் வந்து பார்க்க முடியும். மேபி அது கம்பெனி சர்வீஸில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி அந்தந்த இடங்கள்லாம் நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஒரு ஃப்ளட் அஃபெக்டட் வண்டியா அப்படிங்கிறத பற்றி ஸோ நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க முடியும். நமக்கு அப்படி ஒரு வண்டி கிடைக்கல, கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த வண்டியும் எப்படி இருக்குன்னு காமிச்சிருவோம். ஸோ இது வந்து நீட்டான கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு ரெகுலராக நிறைய கண்டென்ட் வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து லீவ் பண்ணுங்கள். ஸோ இது வந்து டெப்த்தாக தான் இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குங்கிறத பற்றி நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இல்லை மேபி இதை விட அடிஷ்னலாக உங்களால் வந்து இந்தந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னும் வந்து கூடுதலாக ஐடென்டிஃபை பண்ண முடியும் அப்படின்னா ஸோ அதையும் கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். அதை பார்த்து நிறைய பேர் வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. ஏன் நான் கூட தெரிஞ்சுப்பேன். முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த வண்டி வந்து சேல்ஸுக்கு தான் இருக்குது பாலாகாசில். மேபி இந்த வண்டி கண்டிஷன்ஸ் வைஸ் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. மேபி இது அவங்களோட ஒரு சின்ன ஒரு கிரெடிட்னு சொல்லிக்கலாம். ஸோ அவங்க வண்டி நம்ம வீடியோக்காக நம்ம வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ வண்டி வேணும்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது ஒரு 2016 2016 மாடல், ஒரே ஓனர். அண்ட் உள்ள இன்டீரியர் ஸ்பாட்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க எவ்வளோ நீட்டாக க்ளீனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. 2016ஆக இருந்தால் கூட அந்த இப்போ 2021 வரக்கூடிய அளவுக்கு ஸ்பேர் நம்ம உள்ள இப்போ ரிவ்யூ பண்ணும்போதுக்காக பார்க்கும்போது எல்லாமே அந்த அளவுக்கு ஒரிஜினாலிட்டியாக கம்பெனி அந்த முத்திரை வந்து போடுவாங்க. அது முதற்கொண்டு இந்த வண்டியில் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி வேணும்னா இந்த வண்டியை செக் பண்ணி பாருங்கள். 4,80,000 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் குறைச்சி கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாலேஜை கெயின் பண்ணியிருக்குன்னு சொல்லி நம்புறேன். நீங்கள் கண்டிப்பாக ஒரு இடத்துல வண்டி பார்க்க போறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அது ஃப்ளட் எஃபெக்டடா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஃப்ளட் எஃபெக்ட் கார்ல இருந்து வாங்காமல் தப்பிக்கிறதுக்கு ஒரு விஷயமா இருக்கலாம். இல்லை அது ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னா எந்த லெவல் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஜஸ்ட் நீங்கள் ஃப்ளட் எஃபெக்ட் அப்படின்னு மட்டும் சொல்லாமல் ஸோ அது எந்த லெவலில் இருக்குது, ஃப்ளோர் லெவலா, அடுத்து சீட் லெவலா, டேஷ்போர்ட் லெவலா அப்படிங்கிறத எல்லாத்தையுமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு வண்டி வாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு இதே போல் ஒரு சூப்பரான தரமான அப்டேட் சந்திப்போம். நன்றி.